வணக்கம். தமிழ்நாட்டுல அப்பப்போ இந்த காவல் மரணங்கள் பத்தின செய்திகள் வருது. அப்புறம் நாம கொந்தளிக்கிறோம், கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறோம். ஆனா இது தொடர்கதையா ஆகிட்டு இருக்கா?
ம் ஆமா, இது ஒரு கவலைக்குரிய விஷயம்தான்.
இன்னைக்கு நாம ரெண்டு முக்கியமான சம்பவங்களை, அதாவது இரண்டாயிரத்தி இருபதுல நடந்த சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் மரணம், அப்புறம் இப்போ சமீபத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்புவனம் அஜித்குமார் மரணம், இது ரெண்டையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கலாமா?
ஓ நிச்சயமா. நம்ம கிட்ட இருக்கிற தகவல்களை வச்சு இத ஆழமா அலசி பார்க்கலாம்.
ஆமா, இதுல என்ன ஒற்றுமை இருக்கு, என்ன வேறுபாடு, அரசு என்ன பண்ணிருக்காங்கன்னு கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம்.
சரி.
முதல்ல இரண்டாயிரத்தி இருபது சாத்தான்குளம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா ஊரடங்கு நேரம்.
ஆமா, அந்த டைம்ல
கடையை கொஞ்சம் லேட்டா மூடுனாங்கன்னு சொல்லி ஜெயராஜ் அப்புறம் அவர் மகன் பெனிக்ஸ் ரெண்டு பேரையும் கைது பண்ணாங்க.
ம் ஜூன் பத்தொன்பதாம் தேதி.
அதுக்கப்புறம் ரெண்டே நாள்ல கோவில்பட்டி ஜெயில்ல ரெண்டு பேருமே அடுத்தடுத்து இறந்துட்டாங்க. ஸ்டேஷன்ல பயங்கரமா அடிச்சதான் காரணம்னு நாடு முழுக்க பெரிய ஒரு கொந்தளிப்பு உருவாச்சு.
ஆமா ஆமா, அந்த தாக்கம் ரொம்ப பெருசு. சிபிஐ வரைக்கும் போச்சு அந்த கேஸ்.
ஆமா.
அங்க காவல் நிலையத்துல ரொம்ப கடுமையா தாக்கப்பட்டதும், அப்புறம் அந்த டிஎன்ஏ டெஸ்ட்ல எல்லாம் அது உறுதியானதும் அதெல்லாம் வெளிவந்துச்சு. இப்ப பாருங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் கடைசியில இப்போ திருப்புவனத்துல.
ம் ஆமா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல அஜித்குமார்னு ஒருத்தர் கோவில் காவலாளி நகை திருடு சம்பந்தமா கூட்டிட்டு போயிருக்காங்க விசாரணைக்கு.
ஆனா அங்கேயும் காவல் நிலையத்துல இறந்திருக்காரு.
அதேதான், இதுவும் இப்ப பெரிய சர்ச்சையா இருக்கு. தமிழக வெற்றி கழகம் மாதிரியான கட்சிகள் எல்லாம் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
அப்போ இந்த ரெண்டு சம்பவத்திலயும் முக்கியமா தெரியற ஒற்றுமை என்னன்னா, விசாரணைக்கு போனவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த தாக்குதல்னால இறந்து போறாங்க.
இதுதானே?
நிச்சயமா, அதுதான் அடிப்படை ஒற்றுமை. அப்புறம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு தடவையுமே பப்ளிக் கிட்ட இருந்து பெரிய எதிர்ப்பு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம்.
அரசியல் கட்சிகள் கண்டனம், போராட்டங்கள்னு முக்கியமா சொல்லணும்னா சென்னை ஹைகோர்ட், மதுரை பெஞ்ச் ரெண்டு கேஸ்லயும் அவங்க தலையிட்டது.
ஆமா, அவங்களுடைய பங்கு முக்கியமா இருந்துச்சு.
விசாரணை தீவிரமாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்கு. இது திரும்ப திரும்ப இந்த போலீஸ் பவர் அபியூஸ், மனித உரிமை மீறல் மாதிரியான பிரச்சனைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருது.
சரி, ஒற்றுமை இப்படி இருக்கு. இதுல வேறுபாடுகள்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அது ஒரு சின்ன ஊரடங்கு விதிமீறல்.
ஆமா.
அதுக்கு அப்பா மகன் ரெண்டு பேர் போனது அது ரொம்ப எமோஷனலா பாதிச்சது எல்லாரையும். கேஸும் சிபிஐக்கு போச்சு.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திருப்புவனம் கேஸ்ல பாத்தீங்கன்னா அஜித்குமார் மேல திருத்து கேஸ் இருக்கு. ஆனா அவங்க ஒரு முக்கியமான விஷயம், எஃப்ஐஆர் கூட போடாம கூட்டிட்டு போயிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, அதுவே சட்டவிரோதம்னு ஹைகோர்ட் சொல்லிருக்கு. இங்க ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்.
சொல்லுங்க.
அஜித்குமாரோட பாடியில வந்து நாப்பத்தி நாலு காயங்கள் இருந்திருக்கு. கழுத்து நெரிச்சிருக்காங்க, அப்புறம் மிளகாய் பொடி தடவுனதா சொல்றாங்க, பிறப்புறுப்புல, காதுல எல்லாம்.
அடக்கடவுளே, நாற்பத்தி நாலு காயங்களா? இது இது ரொம்ப கொடூரமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுலயும் சித்திரவதைன்னு சொன்னாங்க, ஆனா இந்த அளவுக்கு விவரமா?
ஆமா, இந்த தடவை இந்த விவரங்கள் வெளிவந்த விதம் வந்து அதிர்ச்சி இன்னும் அதிகமாக்குது. இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க.
ஓ, ரெண்டாயிரத்தி இருபதுல சிபிஐ, இப்போ சிபிசிஐடி, இது ஒரு வேறுபாடு.
ஆமா.
சரி, அரசாங்கத்தோட நடவடிக்கைகளை ஒப்பிட்டு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல கொஞ்சம் லேட் ஆச்சு இல்லையா? மக்கள் போராட்டம்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான்.
ஆமா, கடுமையான எதிர்ப்புக்கு அப்புறம் தான் சம்பந்தப்பட்ட போலீஸ்காரங்க மேல ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆரம்பத்துல கவர்மெண்ட் சைடுல இது லாக்அப் டெத் இல்லைன்னு சொன்னதெல்லாம் பெரிய விமர்சனமாச்சு.
ஆமா ஆமா, அது ஞாபகம் இருக்கு.
உண்மைதான். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாக்கும்போது ஆறு போலீஸ்காரங்களை உடனடியா சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அஞ்சு பேர் மேல கொலை வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
முதலமைச்சரே அஜித்குமார் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. எஸ்பி, டிஎஸ்பி மேலயும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதை விட இப்போ கொஞ்சம் ஆரம்பகட்ட நடவடிக்கை வேகமா இருக்கும்னு தோணுது.
வேகம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் இதுலயும் சில கேள்விகள் இருக்குல்ல. ஹைகோர்ட்டே கேட்டிருக்காங்க, பெரிய அதிகாரிகளை காப்பாத்த பாக்குறாங்களா, சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கன்னு கேட்டிருக்காங்க.
கரெக்ட். மாநில மனித உரிமை ஆணையமும் தானா முன் வந்து விசாரிக்குது. அது மட்டும் இல்ல, ஒரு மந்திரி வந்து அந்த குடும்பத்தையே கட்டுப்பாட்டுல வச்சிருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு வேற வந்துச்சு.
ஓஹோ, அப்போ வெளிப்படைத்தன்மை பத்தி கேள்வி எழும்புது.
அதேதான். உடனடி நடவடிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஆதாரங்களை பாதுகாக்கிறதுலயும் ஹையர் அபீஷியல்ஸ் பொறுப்பேத்துக்கிறாங்களான்றதுலயும் அந்த வெளிப்படைத்தன்மை இல்லைங்கிற விமர்சனம் ரொம்ப வலுவா இருக்கு.
ம்.
ஹைகோர்ட் சொன்னது ரொம்ப முக்கியம். கடந்த நாலு வருஷத்துல இருபத்தி நாலு காவல் மரணங்கள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இது ஏதோ அப்பப்போ நடக்கிற தப்பில்ல.
இது ஒரு தொடர் பிரச்சனை.
ஆமா, இது ஒரு சிஸ்டமிக் இஷ்யூ மாதிரி தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமும் பெருசா நிலைமை மாறலையோன்னு தோணுது. அப்போ அரசாங்கங்கள் மாறினாலும் காவல் நிலைய வன்முறை தொடருது, மக்கள் எதிர்ப்பு, கோர்ட் தலையீடு, இதுக்கப்புறம் தான் நடவடிக்கை வேகம் எடுக்குதுங்கிறது இது மாறாத உண்மையா இருக்கு.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஆரம்ப கட்ட வேகம் தெரிஞ்சாலும் முழுமையான நீதி கிடைக்குமா, உண்மையான அக்கௌண்டபிலிட்டி இருக்குமாங்கிற சந்தேகம் அது இன்னும் இருக்கு.
ஆமா, அது இருக்கு. இது உங்களை யோசிக்க வைக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். உடனடி நடவடிக்கைகள், இழப்பீடு இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இனிமேல் இது மாதிரி நடக்காம இருக்கணும்னா என்ன செய்யணும்?
ம்.
காவல்துறைக்குள்ள அமைப்பு ரீதியா சிஸ்டமேட்டிக்கா என்ன மாற்றங்கள் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? சட்டத்தை கடுமையாக்குறது மட்டும் போதுமா, இல்ல அதை செயல்படுத்துறவங்களோட மனநிலை மாறணுமா? அதுக்கு என்ன பண்ணணும்? இதுதான் நாம் எல்லாரும் யோசிக்க வேண்டிய முக்கியமான கேள்வி.